ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டுடே வீடியோ என்ன பார்க்கலாமா? Weight loss series day 34. எப்படிங்க இவ்வளோ சாப்பிட்டு ஒரு மாதத்தில் 6 கிலோ குறைக்க முடியும்னு சொல்கிறீங்க? நான் எதுவுமே சாப்பிடாம இருந்தால் கூட என்னால் 1 கிலோ கூட குறைக்க முடியலை அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். பட் எதுவுமே சாப்பிடாம இருந்தால் உங்களால் வெயிட் லாஸ் பண்ணவே முடியாது. அப்படியே வெயிட் லாஸ் பண்ணிங்கனாலும் திருப்பி நீங்கள் சாப்பிடும்போது நெக்ஸ்ட் வெயிட் ஏற தான் செய்யும். ஸோ இந்த மாதிரி டேஸ்ட்டாக பிளேட்டு ஃபுல்லாக நீங்கள் சாப்பிட்டு வெயிட் லாஸ் பண்ணால் மட்டும்தான் நெக்ஸ்ட்டு வெயிட் ஏறவே ஏறாது. இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி டெய்லி வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ஃபுல் டே ஃபுட் பிளான் சொல்லிக்கிட்டே இருக்கோம். உங்களுக்கே இதை பார்க்கும்போது ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். ஒரு சில டிப்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணிக்க போகிறீங்க. மார்னிங் எந்திரிச்சோடனே ஓவர் நைட் சோக் பண்ண ஜீரா வாட்டர் எடுத்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஒரு half an hour 1 hour கழிச்சு ஏதாவது ஒரு டீடாக்ஸ் ஜூஸ் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வெள்ளை பூசணி ஜூஸ் தான் எடுத்தேன். என்னுடைய மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ப்ரோட்டீன், காஃப், ஃபைபர் இது மூணும் பேலன்ஸ்டாக இருக்க மாதிரி நான் ஃபுட் எடுத்துக்கும் போது வெயிட்டும் ஈஸியாக லாஸ் ஆகும், நான் ஹெல்த்தியாகவும் இருப்பேன், வயிறு ஃபுல்லாகவும் இருக்கும். இன்றைக்கி என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட் ஒரு பவுல் ஃபுல்லாக முளைக்கட்டின பச்சை பயிறு எடுத்துகிட்டு வைரல் சாண்ட்விச், இந்த எக்கு சிக்கன்லாம் போட்டு இப்போ சாண்ட்விச் பண்ணிட்டு இருக்காங்களா, அதுதான் பண்ணி சாப்பிட்டேன். நம்ம டயட்டில் இருந்தால் இந்த மாதிரி டேஸ்ட்டாக சாப்பிடக்கூடாதுலாம் எதுவுமே இல்லை. நம்ம ஹெல்த்தியாக ப்ரோட்டீன் ரிச்சாக எந்த ஃபுட்டு இருக்கோ அதை நம்ம வந்து ஹெல்த்தியாக எடுத்துக்கலாம். ஆயில் இது மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இதில் ரொம்பவே ஹெல்த்தி. இதில் ப்ரோட்டீன் இருக்குது, காஃப் இருக்குது, ஃபைபருக்காக நான் முளைக்கட்டின பயிரை எடுத்து என்னுடைய பிளேட்டே பேலன்ஸாக முடித்து டேஸ்ட்டாக சாப்பிட்டு சூப்பராக வெயிட் லாஸ் பண்ணிகிட்ருக்கேன். மிட் மார்னிங்கில் உங்களுக்கு ஸ்நாக்ஸ் தேவைப்படுது, கிரேவிங்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி சீட்ஸ் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகவே கெட்டு போகாது. டெய்லி டெய்லி ஒரு ஸ்பூன் சாப்பிடுங்க. உங்கள் கிரேவிங்ஸும் நல்லாவே கம்மியாகும், உங்கள் வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஹெல்த்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆஃப்டர்நூன் லன்ச் வந்து 3 பங்கில் ஒரு பங்கு வந்து ஒயிட் ரைஸ் எடுத்துக்கோங்க. பட் வெஜிடபிள்ஸ் வந்து நீங்கள் நிறையாவே எடுத்துக்கலாம். ஒயிட் ரைஸ் வந்து அளவு மட்டும் கம்மி பண்ணிவிட்டு வெஜிடபிள்ஸை எக்ஸ்ட்ரா எடுத்துக்கும் போது உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு பவுல் ஃபுல்லாக ஒயிட் ரைஸ் எடுத்துகிட்டு ஒரு பவுல் ஃபுல்லாக குக்கும்பர் எடுத்துகிட்டு ஒரு மத்தி மீன் குழம்பு வச்சுருந்தேன். இதை வச்சு என்னுடைய லஞ்சு சூப்பராக டேஸ்ட்டாக முடிச்சுட்டு, மீன் சாப்பிடும்போது இந்த சின்ன மீன்களாக முள் இருக்க மீன்களாக சாப்பிடும்போது உங்களுக்கு நல்லாவே வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கடல் மீன்கள் சாப்பிடும்போது பொரிச்ச மீனை அவாய்ட் பண்ணிவிட்டு குழம்பு மீன்கள் வந்து நீங்கள் நிறையா எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ஈவினிங் டைமில் காஃபி குடிக்கிறவங்க, டீ குடிக்கிறவங்க யாராக இருந்தாலுமே எடுத்துக்கோங்க. பட் வந்து ஒயிட் சுகர் டோட்டலாக அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம், தேன் இந்த மாதிரி போட்டு நீங்கள் காஃபி டீ எடுத்துக்கோங்க. இது உங்கள் வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒயிட் சுகர் டோட்டலாக அவாய்ட் பண்ண அவாய்ட் பண்ண உங்களுக்கு வெயிட்டு சீக்கிரமே லாஸ் ஆகிட்டு இருக்கும். Evening time or morning time உங்களுக்கு எந்த டைம் கிடைக்குதோ அந்த டைம் வந்து கொஞ்சம் நேரம் உங்களுக்காக டைம் பண்ணி ஒரு half an hour 1 hour walk பண்ணுங்கள். இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நம்ம வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து ஹாப்பியாகவும் இருக்கலாம், ஹெல்த்தாகவும் இருக்கலாம். வீட்டுக்குள்ளே இருக்கும்போது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது நீங்கள் வாக் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக மைண்ட் ரிலாக்ஸேஷன் கண்டிப்பாக இருக்கும். நைட்டு டின்னர் மட்டும் 7 to 8 o'clockல முடிச்சுக்கோங்க. அதுதான் நம்ம உங்களுக்கு ரொம்பவே நல்லது. நான் இன்றைக்கி வந்து ஒரு எக் தோசை எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு நார்மல் தோசை எடுத்து மீன் குழம்பு கொஞ்சம் வச்சு தக்காளி சட்னி வச்சு என்னோடய நைட் டின்னர் சூப்பராக டேஸ்ட்டாக முடிச்சேன்.
இந்த மாதிரி டேஸ்ட்டாக சாப்பிட்டு நம்ம ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ணலாம். சாப்பிடாம இருந்தால் கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ணவே முடியாது. ஸோ நீங்களும் டேஸ்ட்டாக ஹெல்த்தியாக பிளேட் ஃபுல்லாக சாப்பிட்டு ஹாப்பியாக வெயிட் லாஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.